எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா, நம்ம விருதுநகர் மாவட்டத்துல இருக்கோம், நம்ம ஊர்ல தான் இருக்கோம். நேஷனல் ஹைவேல பாத்தீங்கன்னா நிறைய பேர் தலைக்கவசம் அணிஞ்சு போறாங்க. 100க்கு 30% பேர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தலைக்கவசம் அணியல. அணிஞ்சு வர்றவங்களும் சரி, அணியாத வர்றவங்களும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுப்போம். அது போக பாத்தீங்கன்னா அணிஞ்சு வர்றவங்களுக்கு நம்மளால ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கொடுப்போம் அப்படின்ட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். என்ன கிஃப்ட் கொடுக்குறோம் பாத்தீங்கன்னா, போடாம வந்திருக்கீங்க, ஹெல்மெட் போட்டு வாங்க. நீங்க எங்க டிராவல் பண்ணாலும் ஹெல்மெட் போடுங்க. நமக்கும் நம்ம ஃபேமிலிக்காகவும் ஹெல்மெட் போடுங்க. ஹெல்மெட் போடுறவங்களை ஊக்குவிக்கிற விதமா வந்து நாங்க வந்து ஒரு சின்ன இதா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும். நீங்க ஹெல்மெட் போட்டு வந்திருக்கீங்க, அதனால வாங்கிக்கோங்க. மறந்து எங்களோட அன்புக்காக நீங்க வாங்கிக்கோங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு புது வகையான கண்டென்ட் பண்ண போறோம். என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு சோசியல் அவேர்னஸ் கண்டென்ட் தான் பண்ண போறோம். என்ன கண்டென்ட்னு இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இன்னைக்கு என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, இந்த ஹெல்மெட் தலைக்கவசத்தை வச்சு தான் நம்ம கண்டென்ட் பண்ண போறோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா 2025, 2025 நடக்குது. 2024ல நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மது அருந்தி வாகனம் ஓட்டுறவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4500 விபத்து நடந்திருக்கு. அதுல 500க்கு மேற்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருக்காங்க. நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் மட்டுமே 500 பேருக்கு மேல விபத்துல இறந்திருக்காங்க. அதுல பாதி பேர் பார்த்தீங்கன்னா தலைக்கவசம் அணியாம தான் இறந்திருக்காங்க. அதனால வந்து தலைக்கவசம் அணிஞ்சு வாகனங்க ஓட்டுங்க, எல்லாருமே தலைக்கவசம் அணியணும் அப்படின்ற ஒரு விதமா ஒரு கண்டென்ட் பண்ணணும். நம்ம யூடியூப் சேனல்ல போடணும், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியணும், நம்மளை ஃபாலோ பண்றவங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே தலைக்கவசம் அணியணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்னால தான் இந்த நம்ம கண்டென்ட்டை நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம விருதுநகர் மாவட்டத்துல இருக்கோம், நம்ம ஊர்ல தான் இருக்கோம். நேஷனல் ஹைவேல பாத்தீங்கன்னா நிறைய பேர் தலைக்கவசம் அணிஞ்சு போறாங்க. 100க்கு 30% பேர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தலைக்கவசம் அணியல. அணிஞ்சு வர்றவங்களும் சரி, அணியாத வர்றவங்களும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுப்போம். அது போக பாத்தீங்கன்னா அணிஞ்சு வர்றவங்களுக்கு நம்மளால ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கொடுப்போம் அப்படின்ட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். என்ன கிஃப்ட் கொடுக்குறோம் பாத்தீங்கன்னா, தலைக்கவசம் அணிஞ்சு வர்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 பேருக்கு நம்ம ஒரு சின்ன அவேர்னஸ் பண்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டார் ஒன்று, ஒரு லெட்டு ஒன்று, ஒரு ஊட்டி ரோஸ் மூணு கொடுக்க போறோம். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, 5 ஸ்டார் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்றப்ப பாத்தீங்கன்னா ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்னு இருக்காங்க. விளம்பரத்திலே நிறைய சொல்லியிருப்பாங்க. ஒரு லெட்டு, இந்த லெட்டு எதுக்கு பாத்தீங்கன்னா, இந்த பென் வந்து எதுக்கு கொடுக்குறோம் பாத்தீங்கன்னா, இந்த பென் அவங்க யூஸ் பண்றப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல்காரங்க ஹெல்மெட் போட சொல்லி அன்னைக்கு வீடியோ போட்டாங்கடா, எடுத்து நிறைய பேர் சொன்னாங்கடா அப்படின்றக்காண்டி இந்த லெட்டை யூஸ் பண்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்க ஹெல்மெட்டை கண்டிப்பா யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரோஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் வந்து நேரு மாமா சட்டப்பையில வச்சிருப்பாரு. ரோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. ரோஸ் வந்து எல்லாமே அன்பால இணைவோம்ன்ற மாதிரி இருக்கும். அன்பால தான் சாதிக்க முடியுன்றனால நம்ம யாரையும் ஹெல்மெட் போடுங்கன்னு வற்புறுத்த முடியாது. இதை நம்ம சொன்னோம்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல வீடியோ போடுறோம். நம்ம ஒரு 10 பேர் சொல்றப்ப ஒரு 5 பேரும் ஹெல்மெட் போட்டா நம்ம போடுற கண்டென்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால இப்போ நேஷனல் ஹைவேல வர்றவங்களுக்கு கண்டிப்பா இதை நிப்பாட்டி ஹெல்மெட் போட்டு வர்றவங்களுக்கு கொடுக்க போறோம். அப்படியே பாருங்க. அண்ணா, ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, கொஞ்சம் ஓரமா வாங்க, ஓரமா வாங்க.
இறங்கி வாங்க, இறங்கி வாங்க. இந்தாங்க, பிடிங்க. ஹெல்மெட் வந்து நீங்க ரோட்ல போட்டு வரீங்க. உண்மைக்கே வந்து இந்த ஜென்ரேஷன்ல ஹெல்மெட் வந்து போட்டுட்டு வரீங்க. பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஹெல்மெட் போடாம டிராவல் பண்றாங்க. ஹெல்மெட் போட்டு வரீங்க. நம்ம உயிர் வந்து நம்மளுக்கு எவ்வளவு முக்கியமோ அதோட நம்ம குடும்பத்துக்கு முக்கியம். அதனால நீங்க ஹெல்மெட் போட்டு வரீங்க. ஹெல்மெட் போட்டு வரதுனால எங்களோட சின்ன அன்பளிப்பு. நீங்க வந்து மறந்துடாம ஹெல்மெட் போட்டு எப்பயுமே டிராவல் பண்ணுங்க. ஹெல்மெட் இல்லாம டிராவல் பண்ணாதீங்க. ஹெல்மெட் போட்டு டிராவல் பண்ணுங்க. சரிங்க, நன்றி. கொஞ்சம் வரமா, கொஞ்சம் வரமா. போன் எடுத்துருங்க, போன் எடுத்துருங்க.
சரி, இருமா, கூப்பிடுறேன்.
எங்க இருந்து வர்றீங்க?
கோவில்பட்டில்.
கோயில்பேட்டில இருந்து எங்க போறீங்க?
குளிர் சந்தை.
குளிர் சந்தைக்கு போறீங்களா? ஹெல்மெட் போட்டு வரீங்க, ரொம்ப நல்லது. ஹெல்மெட் வந்து தலைக்கவசம் ரொம்ப முக்கியம். ஹெல்மெட் வந்து நமக்கு மட்டும் இல்லாம வர்றவங்களுக்கு சரி, வீட்டுல ஃபேமிலிக்கும் சரி, ஹெல்மெட் போட்டு வரீங்க. அதனால ரொம்ப நன்றி. ஹெல்மெட் போட்டு வரதுனால நாங்க வந்து சின்ன எல்லாருமே ஹெல்மெட் போடணும் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வுக்காண்டி இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க ஹெல்மெட் போட்டு வரைக்கும் இருந்தாங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி.
சரி. எங்க இருந்து?
நாங்க இங்க லோக்கல் தானே.
இல்ல, பேர் எது?
என் பேர் வீரா. யூடியூப் சேனல் வந்து Jeya Veeran, Jeya Veeran சேனல்ல போடுவோம். Jeya Veeran.
ரொம்ப நன்றி. சரிங்க.
நிப்பாட்டினாக்கு ரொம்ப நன்றிண்ணே.
ஆ, சரி.
அண்ணா, நிப்பாட்டுங்க. ஹெல்மெட் போட்டு வரீங்களா? ஹெல்மெட் வந்து எல்லாருமே போடணும். மக்கள் வந்து ஹெல்மெட் போடணும். அதனால வந்து ஹெல்மெட் போடுறவங்கள ஊக்குவிக்கிற விதமா வந்து நாங்க வந்து ஒரு சின்ன இதா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும். நீங்க ஹெல்மெட் போட்டு வந்திருக்கீங்க, அதனால வாங்கிக்கோங்க. மறந்து எங்களோட அன்புக்காக நீங்க வாங்கிக்கோங்க. ஹெல்மெட் எப்பயுமே போடுங்க, எப்பயுமே ஹெல்மெட் போடுங்க. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. சரி, போங்க. ஆனா எங்க இருந்து வர்றீங்க? ஊர்ல இருந்து வரீங்களா? ஏன் ஹெல்மெட் வச்சுக்கிட்டேன் ஹெல்மெட் போடாம வர்றீங்க? ஹெல்மெட் வந்து எவ்வளவு முக்கியம் உங்களுக்கு முக்கியம், உங்க குடும்பத்துக்கு முக்கியம். நீங்க போடுறது வந்து உங்க குடும்பத்துக்கு நீங்க எவ்வளவு முக்கியம். ஹெல்மெட் வச்சிருக்கீங்க, ஹெல்மெட் போடாம போறீங்க. ஹெல்மெட் போடுங்க. என்ன ஹெல்மெட் வச்சிருக்கீங்க, ஹெல்மெட் போடுங்க. இந்தாங்க, போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட்டை வந்து போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட் நீங்க போடாம இருக்கீங்க, நீங்க போட்டுருக்காண்டி அதை கொடுத்துருக்கோம். நம்ம வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். ஹெல்மெட் போடாதவங்க வந்து ஹெல்மெட் போடுற விதமா, என்கரேஜ் பண்ற விதமா எல்லாருக்குமே ஹெல்மெட் வந்து போடுங்கன்னு சொல்லி வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க ஹெல்மெட்டை வச்சுக்கிட்டே போடாம இருக்கோம்னா ஹெல்மெட் போடுங்க, போட்டே வண்டி ஓட்டுங்க.
சரி.
ஆ, சரி. ஆமா. வாங்க, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? நீங்க விருதுநகர்ல இருந்து வர்றீங்களா? சரி, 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 சரி. ஹெல்மெட் வந்து நீங்க எவ்வளவு வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 10 வருஷமா யூஸ் பண்றேன்.
10 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஹெல்மெட்டை கழட்டி கொடுங்க. இந்த பாத்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து பாத்தீங்கன்னா இவர் நம்ம நண்பர் தான். இவர் வந்து என்னுடைய கிளாஸ்மேட் தான். டியூட்டி முடிச்சு போயிட்டு இருந்தாரு. இவரே ஒரு வீடியோ கொடுத்துருவோம். நம்ம நண்பர் இவர் வந்து எப்பயுமே இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து டிஎன்எஸ்டிசியில் சிஎல்ஆர் ஓடிக்கிட்டு இருக்காரு. ஹெல்மெட்லாம் போக மாட்டாரு. என்னோட நண்பர் தான், கிளாஸ்மேட் தான். ஹெல்மெட்லாம் போக மாட்டேன். சரி, இவனை காட்டிடுவோம் கண்டிப்பா வீடியோல. அவன் நண்பன் ஹெல்மெட்லாம் போக மாட்டேன். கூட நான் டிராவல் பண்ணியிருக்கேன், பைக்கில் இவன் கூட டிராவல் பண்ணியிருக்கேன். ஆனா ஹெல்மெட் இல்லாம வரவே மாட்டேன். வீட்டுல இருந்து வண்டி எடுத்தானா ஹெல்மெட் தான் போட்டு தான் வருவேன். ஆனா கண்டிப்பா நம்ம ஃப்ரெண்டை காட்டுவோம் அப்படின்றக்காண்டி கொடுக்குறேன். இந்தா, எப்பயுமே ஹெல்மெட் போட்டு போ, ஹெல்மெட் போட்டு போறது ரொம்ப நல்லது. இந்தா, போட்டு போ.
போகாம வேலை ஏறிட்டேன்.
போயிட்டு வா.
கொஞ்சம் ஓரமா ஓரமாங்க, ஓரமாங்க, ஓரமாங்க. ஹெல்மெட் கழட்டுங்க. படிக்கிறீங்களா?
ஆ, ஐடிஐ.
என்ன படிக்கிறீங்க? ஐடி படிக்கிறீங்க. எங்க சூளக்கரையிலையா?
இருக்கிறேன்.
கவர்மெண்ட் ஐடி படிக்கிறீங்க. சரி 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 சரி. வா, பைக்கில் தான் போகிறீங்களா?
பைக்கில் தான் போகிறேன்.
சரி சரி சரி. பைக்கில் போனாலும் சரி ரொம்ப சேஃப்டியாக போகணும். ஹெல்மெட்டை போட்டே போகணும்.
ஹெல்மெட்.
எப்பயுமே ஹெல்மெட் போட்டுறணும். ஹெல்மெட் வந்து நீங்கள் போகிறது வந்து உங்களுக்கு நல்லது, உங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப நல்லது. இது சின்ன ஒரு விபத்துன்றப்போ வந்து ஹெல்மெட் போட்டால் நம்ம உயிரே பறி போய்கிட்டு இருக்கு. அதனால வந்து ஹெல்மெட் போட்டே ட்ராவல் பண்ணுங்க. எப்பயுமே ஹெல்மெட் போட்டு நீங்கள் வண்டி ஓட்டுங்க. வண்டி எடுத்தீங்கன்னா ஹெல்மெட் போட்டு வரணும். இந்தாங்க சின்ன ஒரு கிஃப்ட்டு. இந்த மறந்துடாம ஹெல்மெட் போட்டே ட்ராவல் பண்ணுங்க. சரி சரி, ஹெல்மெட் போட்டுக்கோ. இந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேஷனல் ஹைவேல இருக்கோம். கன்னியாகுமரி டு சென்னை ரோட்ல நிறைய பேர் ஹெல்மெட் போட்டு தான் போறாங்க. அதுல பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்மெட் கையில வச்சிருக்காங்க. ஆனா ஹெல்மெட்டை வந்து மண்டையில தலையில மாட்டாம கையில வச்சுட்டு போறாங்க. சில பேர் ஹெல்மெட் போடாமே வராங்க. ஹெல்மெட் போடாம வர்றவங்களும் ஹெல்மெட் போட சொல்லி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹெல்மெட் போடாம கையிலே வச்சிருக்கவங்களும் சில பேர் நிப்பாட்டுறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்பீடு, நேஷனல் ஹைவேனால ஸ்பீடா போயிட்டு இருக்காங்க. நம்ம கை காட்டுறப்ப வந்து அவங்க லாங்கா போயிடுறாங்க, அதனால நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. அதனால கொஞ்சம் ஒரு நார்மலான ஸ்பீடில் வர வேண்டி தான் நிப்பாட்ட முடியுது. நீ ஒரு 2-3 பேர் ஆனால் நிப்பாட்டி கண்டிப்பா கொடுத்து இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிடுவோம். வாங்க பார்ப்போம். வாகன ஓட்டிகள் வந்து பைக்ல வர்றாங்க பார்த்தீங்களா, டூ வீலர்ல நிறைய பேர் வர்றாங்க. சில பேர் ஹெல்மெட் போடாம வராங்க. ஹெல்மெட் போட்டு வர்றவங்களுக்கு வந்து சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து எதுக்கு கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, இந்த பாக்குறவங்க, இந்த வீடியோ பாக்குறவங்களும் சரி, நிறைய பேர் ஹெல்மெட் போடணும் ஒரு அவேர்னஸ்னால. விபத்து நிறைய நடக்குது, ஹெல்மெட் போடாம நிறைய விபத்து நடக்குது. இதை வந்து பாக்குற நேரம் ஹெல்மெட் போடலாம். அதனால நம்ம போறதுல ஒரு 10, நம்ம வீடியோ போறதுல ஒரு 10 பேர் ஹெல்மெட் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல ஹெல்மெட் போட்டு வரவங்களுக்கு ஒரு சின்ன இது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறந்துடாம வாங்கிக்கோங்க. ஹெல்மெட் போட்டு எப்பயுமே டிராவல் பண்ணுங்க. சரிங்க. இந்த ரோட்ல வந்து நிறைய விபத்து நடக்குது ஹெல்மெட் போடாம போறதுனால. ஹெல்மெட் போட்டு வர்றவங்கள வந்து ஊக்குவிக்கிற விதமா மேல ஹெல்மெட் போட்டே டிராவல் பண்ணணும் அப்படின்றக்காண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் Jeya Veeran ஒரு யூடியூப் சேனல்ல போடுறதுக்காண்டி போட்டுக்கலாம் இந்த வீடியோ. ஹெல்மெட் போட்டு எப்பயுமே டிராவல் பண்ணுங்க. அதை வாங்கிக்கோங்க. சின்னதா ஒரு இது ஹெல்மெட்டே போட்டுருங்க, எப்பயுமே போட்டுருங்க.
சரி.
இந்த யூடியூப் சேனல் Jeya Veeran helmet போட்டு போறவங்கள வந்து ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. ஹெல்மெட் போடாம போறவங்கள வந்து ஹெல்மெட் கண்டிப்பா போடுங்க. உங்களுக்கும் நீங்க ஹெல்மெட் போடுறது உங்களுக்கு ரொம்ப சேஃப்டி, உங்களுக்கு ரொம்ப சேஃப்டி, அதோட உங்க குடும்பத்துக்கு ரொம்ப சேஃப்டி. குடும்பத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் நம்ம ஹெல்மெட் போட்டு போறது. நம்ம தலைக்கவசம் வந்து ரொம்ப முக்கியம். அதனால வந்து நீங்க ஹெல்மெட் போடாம வந்திருக்கீங்க, ஹெல்மெட் போட்டு வாங்க. நீங்க எங்க டிராவல் பண்ணாலும் ஹெல்மெட் போடுங்க. நமக்கும் நம்ம ஃபேமிலிக்காகவும் ஹெல்மெட் போடுங்க. சின்னதா ஒரு இது, நீங்க மறந்துடாம டிராவல் பண்றப்ப ஹெல்மெட் மட்டும் போட்டுக்கோங்க. சரிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேஷனல் ஹைவே நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் இருந்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ஒரு 10 பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஹெல்மெட் போட்டு வந்தவங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஹெல்மெட் போடாமல் வந்தவங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஹெல்மெட்டை கையில் வச்சுக்கிட்டே போடாமல் இருக்கவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒரு 10 பேர் கொடுத்துருக்கோம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய விபத்து நடக்குது. சாலை விபத்து வந்து ரொம்ப நடக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா தினந்தோறும் சாலை விபத்து நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம போகிறப்ப நான் வந்து ஒரு டிரைவராக இருக்கனால நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஹெல்மெட் இல்லாதனால சில பேருக்கு உயிரே பறி போயிருது. என்ன பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் போவோம், பின்னாடி வர ஒரு காருக்காரங்களோ ஒரு லாரியோ ஒரு பஸ்ஸோ தட்டி விட்டா சட்டுன்னு கீழே விழுந்தோட என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா தலை தான் அடியாகும். தலை வந்து ரொம்ப முக்கியம். தலையில் அடிச்ச உடனே நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், தலையில் அடிபட்ட உடனே காதுல ரத்தம் வந்து ஹெல்மெட் போட்டிருந்தா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஹெல்மெட் போட்டிருந்தா உங்களுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, லேசா சிராப்போட விட்டுருக்கோம், ஹெல்மெட் போட்டதுனால உங்களுடைய உயிரே போச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம் கண்கூடா. அதனால எல்லாருமே ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. நம்ம JV YouTube சேனல்ல பார்த்தீங்கன்னா இது மாதிரி சோசியல் அவேர்னஸ் கண்டென்ட் நிறைய நம்ம கொடுக்க போறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, next வீடியோல பார்க்கலாம்.